சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் முதலாவதாக சிந்திக்க இருக்கின்ற வினாவானது, நெல்லையிலிருந்து ஒரு அன்பர் கேட்கிறார். கோயில்களில் இல்லை யஜ்ஞ காரியங்கள் வேள்விகள் செய்கிற பொழுதும் அந்தணர்களுக்கு சம்பாவனை என்கின்ற என்று பணமாக கொடுப்பதற்கும் சில சமயங்களில் பொருளாக, அதாவது தானம் வாங்கிறது அப்படின்னு சொல்லி தானமாக பிற பொருள்களை, பணம் தவிர பிற பொருள்கள் தானமாக கொடுப்பதற்கும் கோதானம்ங்கிறா, பசுமாடு கொடுக்குறா, அது மாதிரி சொர்ண தானம் தங்கம் கொடுக்குறா, வாழைக்காய் அரிசி அந்த மாதிரிலாம் கொடுக்குறா. அந்த மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பணமாக கொடுக்கறதுக்கும் பொருளாக கொடுக்கறதுக்கும் உண்டான வேறுபாடு என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இயல்பாக இந்த தானத்தினுடைய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தான் ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து அந்த பலனை அடைவதற்காக அந்தணர்களுக்கு கொடுக்கப்படுவதை தானம் என்று குறிப்பிடலாம். அப்படி கொடுக்குற பொழுது அந்த பலன், இன்ன பலனுக்காகத்தான் நான் இந்த தானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால், அந்த பலன் அவர் எதை எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்த்த பலன் சார்ந்து அந்த பொருள் மாறுபடும். இப்போ ராஜாக்கள் வந்து பூமி தானம் பண்ணுவா. ஏன் பூமி தானமாக கொடுத்தா அப்படின்னு கேட்டால், ராஜா வந்து பூமியை தான் அடையணும்னு ஆரம்பிச்சிருப்பான். அவளுடைய நிலப்பரப்பை அதிகப்படுத்திகிட்டே போகணும். நம்ம ஒரு குறுநில மன்னர்கள் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் அவாவாளுடைய நிலப்பரப்பை அதிகம், அவருடைய ஆட்சியை அந்தந்த பூமியை அடைய அடையணுங்கிறதுனால அந்த இடம் சார்ந்து அவர்களுடைய வளர்ச்சி அமைந்திருப்பதனால விரிவுபடுத்திக்கிறதுக்கு பூமி தானமாக கொடுப்பா. அப்போ அதே சமயத்தில் இப்போ வியாதி நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு யாரோ தானம் பண்ணுறா அப்படின்னு வச்சுங்களேன், அவள் வந்து கோதானமாக கொடுப்பா. வியாதிக்கு ஒரு சில எள்ளு தானம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கு. இந்த தானத்தில் என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னா, அதை வாங்கிக்கிறவாளுடைய ஒரு மனநிலையும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. எல்லாரும் வந்து தானம் வாங்கினால், அந்தணர்களே அந்தணர்களே தானம் வாங்கினாலும் அதை வாங்கிறதுக்கு இசைவு இருக்கணும். அவளுக்கு என்ன சொல்லியிருக்கா, அந்தணர்கள் தானம் வாங்கினான்னா இன்னென்ன தானம் இன்னென்ன பொருளை தானமாக வாங்கினால் இந்த பாவம் வந்து அடையும், அதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு பிராயச்சித்தமும் அதிலே சொல்லியிருப்பா. இந்த நோய்க்காக தானம் வாங்குறவா இந்த தானம் வாங்கினால் இந்த காயத்ரியவோ இல்லை இந்த மந்திரத்தை இத்தனை தடவை ஜபம் பண்ணணும், அப்போ தான் அதுக்கு பிராயச்சித்தம், அந்த பொருளை பயன்படுத்தலாம், இல்லைன்னா அந்த பொருள் பயன்படுத்தக்கூடாது, அந்த தானம் வாங்கப்பட்ட பொருளால் இவ்வளவு பாவம் வரும் அப்படிங்கிறதையும் சாஸ்திரத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கான். தமிழில் சொல்லும்போது அறுவகை தொழிலோர் அப்படின்னா அறு தொழிலோர் நூல் மறப்பர் அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவர். அறு தொழிலோர் நூல் மறப்பர். அறு தொழிலோருங்கிறவங்க இந்த அந்தணர்கள். அதில் இந்த அறு தொழில் என்ன அப்படின்னா கற்றல் கற்பித்தல், அடுத்த வாழ் போய் தான் படிக்கிறது, படித்ததை அடுத்த வாழ் சொல்லிக் கொடுக்குறது, கற்றல் கற்பித்தல். அதாவது வேட்டல் வேட்பித்தல், யாகங்களை தன் வீட்டிலே செய்வது, எரியோம்போது தீயிலே இறைவனை வழிபடுவதற்கு யாகம் என்று பெயர், எரியோம்போது. அடுத்தவர்களுக்கு அதை செய்து வைப்பது, அரசர்கள் செய்வார்கள், பெரிய பெரிய யஜ்ஞங்களை பண்ணுவாள், அவாத்தில் அதை போய் பண்ணி வைக்கணும், செய்து வைப்பது. அதில் தானம் ஆதானம் அப்படின்னா அடுத்தவர்கள் கொடுக்கின்ற பொருளை தான் வாங்குவது, தானமாக வாங்குவது, தான் பிறருக்கு தானமாக அளிப்பது, தசதானம்னு ரொம்ப சிறப்பாகலாம் சொல்லியிருக்கா. அதில் இந்த தானம் கொடுக்கக்கூடிய பொருள் வந்து அவர்கள் எந்த பிரச்சனைக்காக இல்லை எந்த ஆசைக்காக அவர்கள் தானத்தை கொடுக்கிறார்களோ அது சார்ந்து அந்த பொருள் அமையும். அது இப்போ நம்ம மாடல்னு சொன்னால் நம்ம நேரடியாக பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அதை உடனடியாக பயன்படுத்தலாம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு செக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதை போய் பேங்கில் போய் எடுத்துன்னு வரணும். அதுலேயே குறுக்க அக்கௌண்ட் பே ஒன்லைன்னு போட்டு கொடுக்குறா, அதை வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாகிடும். அதுக்கப்புறம் டிடி கொடுக்குற மாதிரி அது இந்த பொருளுக்கு தான் அதை வாங்கி கொடுக்க முடியும். அந்த மாதிரி சம்பாவனை, தட்சணை, தானம், தானமாக கொடுக்கக்கூடிய பொருள். இப்போ தானமாகவும் பணம் கொடுக்கலாம், அந்த தானமாக கொடுக்கக்கூடிய பொருளாகவும் கொடுக்கலாம். இவைகள் கண்டிப்பாக ஒவ்வொன்றுத்துக்கும் நுட்பமான வேறுபாடு மிக அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த பொருளாக கொடுக்கறதுங்கிறது என்ன தேவையோ அதை கொடுக்கும். பொதுவாக அனைவருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது சம்பாவனை, அதாவது பணமாக கொடுக்கறது அப்படிங்கிறத வச்சுருக்கா. அது வந்து அனைவருக்கும் குரு மரியாதை என்னாலும் அந்த பணமாக கொடுப்பா.
தெய்வத்துக்கு செய்யணுன்னாலும் அதை பணமாக கொடுப்பா. அந்த மாதிரி கொடுக்குற பழக்கம் இருக்குது. அது வந்து பொது பலனை தரும். பொருளாக கொடுத்தா அது சிறப்பு பலனை தரும். நீங்கள் என்ன விரும்பி கொடுக்குறோ அது இன்னென்ன பலனை அடையணுன்னா இன்னென்ன பொருள் கொடுக்கணும்னு இருக்குது. அதனால் பொருளாக கொடுக்குறதுக்கும் செல்வமாக கொடுக்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதை அறிந்து செயல்பட வேண்டும். அதை வேத விற்பனர்கள் அறிவார்கள். அந்தந்த பூஜை பண்ணுறவா அவளுக்கு தெரியும்.